Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மானாமதுரை நகராட்சி கூட்டத்தில் நகர மன்ற தலைவரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட உறுப்பினர்கள் வெளிநடப்பு. படம் பிடித்த செய்தியாளர்களை தலைவர் வெளியேற கூறியதால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகராட்சி மாதாந்திர உறுப்பினர்கள் கூட்டம் நகர்மன்ற தலைவர் கென்னடி தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அதிமுக உறுப்பினர்கள் மாதந்தோறும் கூட்டம் நடைபெறுவது இல்லை எனவும் கூட்டம் நடைபெறுவது குறித்த தகவலும் தெரிவிப்பதில்லை என குற்றம் சாட்டினர். மேலும் தங்கள் பகுதியில் நடைபெறும் பணிகள் குறித்த திட்ட விவரங்கள் கூட தங்களிடம் தெரிவிப்பதில்லை என உறுப்பினர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இதனை படம் பிடித்த செய்தியாளர்களை நகரமன்ற தலைவர் கென்னடி வெளியேற கூறியதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தொடர் குற்றச்சாட்டுகளை நகர்மன்ற உறுப்பினர்கள் தெரிவித்ததால் மன்றத்தில் கடும் வாக்குவாதம் நிலவியது. நகர்மன்ற தலைவரின் சர்வாதிகார போக்கை கண்டித்து வார்டு உறுப்பினர்கள் வெளிநடப்பில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உறுப்பினர்கள் தங்கள் பகுதியில் நடைபெறும் பணிகளை கூட தங்களுக்கு தெரிவிப்பதில்லை எனவும் மானாமதுரை நகராட்சி பல்வேறு முறைகேடுகளை குறித்து கேள்வி எழுப்பிய தங்களை அவமரியாதையாக தலைவர் பேசுவதாகவும் தங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு ஏதும் செய்ய முடியாத கையாலாகாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் முறைகேட்டில் ஈடுபட்டு சர்வாதிகார போக்குடன் செயல்படும் நகர்மன்ற தலைவர் கென்னடி பதவி விலக வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.